குஜராத் மாடல் என்ன தெரியுமில்ல? இந்தியாவிலே அதிகமாக கர்ப்பப்பையை வாடகைக்கு விட்டு வாழுகிற தாய்மார்கள் இருக்கிற மாநிலம் குஜராத். இதுதான் குஜராத் மாடல். திராவிட மாடல் என்றாலும் தெரியுமில்ல? இந்திய நிலத்திலே அதிக திருட்டு திருட்டு பயல்கள் தலைவராக இருக்கிற நாடு கட்சி தான். அதான் திராவிட மாடல். ஒருத்தங்க இடிஞ்சு சிதிலமடைஞ்சிருக்கிற பள்ளிக்கூடத்தை சீரமைக்க பணம் ஒதுக்க முடியல. சமாதி கட்ட எதுக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு கேட்கல. நீ கேட்க மாட்டாய். என்ன கூட்டு தேர்தல் கூட்டு ஓட்டு. நான் கேட்பேன், ஏன்? எதற்கு மஞ்சாத பிரபாகரனின் மகன் இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் விடுதலை புலிகளை இறுதி போரில் வீழ்த்த முடியும் என்கிற நிலையில் கட்டமைச்சு வச்சிருந்தான் தலைவன். உலக நாட்டு ராணுவங்கள் எல்லாம் அவன் ஒருவனை எதிர்த்தது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளும் எங்களை மட்டும் எதிர்க்கிறது. ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. தனித்து நிற்பதில் தாழ்ச்சி இல்லை, வீழ்ச்சி இல்லை, பெருமை. ஏன் தனித்துவத்தோடு நிற்கிறோம்? சரி என்றால் சரி, தவறென்றால் யாரு செய்தாலும் தவறு. அப்படிதான் கோட்பாடு இருக்கணும். அவர் ஏதாவது பேசினா கோச்சு பாரோ, அடுத்த முறை கூட்டணியில் இருந்து நம்மளை கழட்டி விட்டுருவாரோ, என்ன இருக்குது? சமூக நீதி பேசினீர்கள். இருபத்தி ரெண்டு இடத்தில் எத்தனை எத்தனை இடம் எத்தனை இடம் கொடுத்திருக்கீங்க பெண்களுக்கு? எவ்வளவு இஸ்லாமியர் கிறிஸ்தவர் கொடுத்திருக்கிறார் ஐயா ஸ்டாலின்? கேளுங்க. எங்கே கொடுத்திருக்கார்? பத்தொன்பதுல எங்கே கொடுத்தார்? எங்கே கொடுத்தார்? ஒரே ஒரு கட்சி இந்தியன் யூனியன் முஸ்லிமுக்கு கூட்டணிக்கு ஒரு சீட்டை கொடுத்துட்டு மொத்த இஸ்லாமிய ஓட்டையும் வாங்கிட்டு போறது. எங்க அண்ணன் பழனி பாபா, பாவமடா இந்த மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள், அன்பா ஒருவன் பேசிட்டா இவனை மாறி ஒரு தலைவர் என்றா என்று நம்பி பின்னாடி போய் விடுவார்கள் என்று. அப்படி அறுபது ஆண்டுகளாக என் அருமை சொந்தங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற கூட்டம் இந்த திராவிட கூட்டம். ஒரு கோபம் வந்ததில்லை இவர்களுக்கு. பல ஆண்டுகளாக சிறைக்குள் வாடுகிற இஸ்லாமிய சிறை கைதிகள் உடல் நலிவுற்று போய்விட்டது, எங்களுக்கு முன் விடுதலை கொடுங்கள் என்று சிறை கைதிகள் வழக்கு தொடுக்கிறார்கள் உச்ச நீதிமன்றத்தில். நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்கிறது. விடுதலை செய்ய முடியாது என்று தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு பதில் மனு தாக்கல் செய்கிறது. அதில் என்ன சொல்லுகிறது தெரியுமா? இந்த சிறை கைதிகளை அவர்களே உடல்நிலை சரியில்லை, எங்களை விடுதலை செய்யுங்கிறார்கள். அவர்கள் வெளியில் வந்தால் இங்கே இருக்கிற இந்து தலைவர்களுக்கு அவர்கள் உயிருக்கு பாதுகாப்பு இருக்காத, உயிருக்கு ஆபத்து இருக்கும், அதனால் விடுதலை செய்ய முடியாது என்று பதில் மனு தாக்கல் செய்தது இந்த திராவிட மாடல் அரசு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலிலே இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று கேட்டது அதே வாய்தான்.
இவர்கள்தான் எப்படி எப்படியெல்லாம் ஏமாற்றினார்கள் பாருங்கள். கூட்டுறவு வங்கியிலே நீங்கள் நகை ஏதாவது வைத்திருந்தால் அடமானம் வையுங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நகை கடனை தள்ளுபடி செய்வோம் என்று. இதை நம்பிக்கிட்டு பல பேர் வச்சுட்டான், பல பேர் வச்சுட்டான். ஆனால் அந்த திருப்பி தரல, கூட்டுறவு வங்கி கடனை தள்ளுபடி செய்யல. காரணம் என்ன தெரியுமா? சொன்னதுக்கு காரணம், பல பேரு நகையை அடமானம் வைக்காம வெறும் டப்பாவை வச்சு பணத்தை வாங்கிட்டு போயிட்டானா, அதனால கடனை தள்ளுபடி முடியாதான். இங்க வா, டப்பாவை வைக்கும்போது அங்க வங்கி மேலாளர் இருந்தான்ல, அவன் என்ன டப்பா பண்ணிக்கிட்டு இருந்தான், அங்க என்ன பண்ணிட்டு இருந்தான்? இதை திறந்து பார்த்து நகை இருக்கா இல்லையா, சாரா டப்பா வச்சுட்டு போயிட்டான்லடா, டப்பா வெறும் டப்பாவுக்கு கடன் கொடுத்த மேலாளர் உனக்கு தெரியுமா தெரியாதா? கூப்பிட அவனை. டப்பாவை வச்சுட்டு கடன் வாங்கிட்டு போனான்ல, அவன் முகவரி கொடுத்தானா இல்லையா? அவனை கூப்பிடு. நீ என்னடா வெறும் டப்பாவை நகை இல்லாம, என்ன நிர்வாகம், எவ்வளவு பெரிய ஏமாற்று! நகையை இல்லாமல் வெறும் டப்பாக்களை கொடுத்து கடனை பெற்று போயிருக்கிறார்கள். அதனால் அந்த கடனை இவனை நம்பி மறுபடி நகை அடமானம் வச்ச நிலைமை என்ன? இதுதான். அனிதா இறந்த போது வந்த அழுத ஐயா ஸ்டாலின், அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள், அனிதா போல இவர்கள் ஆட்சிக்கு வந்து பத்து பேருக்கு மேலே நீட்டு தேர்வில் இறந்திருக்கிறார்கள். நீட்டு தேர்வில் தோற்றுவிடும் என்ற அச்சத்தில் ஒரு வீட்டுக்காக போய் ஆறுதல் சொன்னது ஒரு செய்தி. ஏன் ஏன் எத்தனை சிறை காவல் காவல் நிலைய மரணங்கள்.